ஒரு திறந்த வெளியில ஒரு பொது விவாதம் வைங்களே, இத்தனை ஊடகவியாளர் கிடையாது, நான் ஒருத்தன் இல்லை, நான் கூட வேணாம், தம்பி தங்கச்சி தர்க்கம் பண்ணி வெல்லுங்களை பார்ப்போம். மூணு ஆண்டுகளை நீங்க செஞ்ச ஒரு சாதனையை சொல்லுங்க பார்ப்போம். கொடுமை, ஒரே சாதனை. போன தடவை ஐநூறு கொடுத்தோம், இப்ப ரெண்டாயிரம் கொடுத்துருக்கோம் ஓட்டுக்கு. அதை விட்டா சண்டாளங்கிற வார்த்தையை என்ன நானும் துரைமுருகனும் கண்டுபிடிச்சு பேசுன மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. இன்னும் எத்தனை இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, திருமூலர் திருமு திருமந்திரம், திருமந்திரம் எங்க இருக்கு? எது எங்க எங்க தாத்தா நாமக்கல் கவிஞர் பாருங்க. சங்கரர் காசியில் அங்கென்ன சொன்னார், சண்டாளர் பக்தனும் தங்குரு வென்றார் என்று நாமக்கல் கவிஞர் பாடியிருக்காரு. திருமூலர் கூட கம்பராமாயணம் பாருங்க. ஆதலும் யாகம் செய்யும் தலைவனாக சண்டாளர் அனைத்தலும் தகாத செயல்கள் சண்டாளர். சங்க இலக்கியம் முழுமைக்கு சண்டாளர். பழைய படங்கள் முழுக்க உரையாடல் சண்டாளர். அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா நான் அந்த சமூகம் சார்ந்த மக்கள்கிட்ட நான் அன்பா வென்றேன். சாணாரெல்லாம் நாடாரான மாதிரி, பல்லரெல்லாம் தேவேந்திரரான மாதிரி, கள்ளர் மறவரெல்லாம் அகமுடையரெல்லாம் தேவரான மாதிரி, இப்படி மாறி இருங்களேன், அவ்வளவுதானே. வேற பேர் வச்சிருவோம். சின்ன மேளம்னு இருந்ததை இசை வேளாளர்னு ஐயா கருணாநிதி அவர்கள் அவர் வந்தபோது பேர் வச்ச மாதிரி நீங்க சொல்லுங்க, மச்சிருவோம். இல்லைன்னா நாங்க வந்து மாற்றி தர்றோம். எதுக்கு இவ்வளவு கஷ்டம்? இதையெல்லாம் யார் தீ வச்சு கொளுத்துவீங்களா? திருமந்திரத்தை இல்லை கந்த சஷ்டி கவசத்தை இல்லை ஐயா கருணாநிதி முதல்ல அவர் மேல நடவடிக்கை எடுத்துட்டு எங்க மேல எடுங்க. ரொம்ப பாயிறீங்க, ரொம்ப துள்ளுறீங்க. வாங்க, ஐயா கருணாநிதி அவர்கள் செய்த தமிழ் இனத்துக்கு செய்த நன்மையையும் சொல்லுங்க, நானும் செய்யறேன். அவர் சொன்ன தீ இதையும் சொல்றேன் சொல்றேன். லட்சக்கணக்கா என் இனம் சாகும்போது குருவி செத்த மாதிரி காசை சேர்த்து வந்து ரத்த பொட்டங்களை வாங்கிட்டு வரும்போது இதே ஜாபர் செட்டை வச்சு பூட்ஸ் காலால ரத்த பொட்டங்களை நசுக்கி தேய்த்தவர்கள் இவர்கள். தோட்டா இல்லாம சைக்கிள் பிரிவுகளுக்கு போடுற பால் ரச குண்டை உருக்கி அதுலயும் தரமான பால் ரசத்தை குண்டா செய்ய முடியும் தோட்டாவை. அந்த தோட்டாவை செய்யறதுக்கு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் குருவி சேர்த்த மாதிரி பிச்சை எடுத்து காசு கொண்டாந்து வாங்கிட்டு போனா பால் ரச குண்டையும் பறிச்சு பணத்தையும் பறிச்சுக்கிட்டு முப்பது லட்சம் பறிச்சா மூணு லட்சம்னு கணக்கில் காட்டி உள்ளதுக்கு போட்ட பெருந்தகை யாரு? யாரு? நீங்க பேர்ல சும்மா இப்ப தமிழினத்துக்கும் தலைவர் ஒரு தடவை சொல்லுங்களேன் பார்ப்போம். தானே தலைவர், தன்மான தலைவர் டாக்டர் கலைஞர் தமிழர் சொல்லுங்க பார்ப்போம். தமிழ் பேரினத்துக்கு ஒரே ஒரு தலைவன் தான், அது என் உயிர் தலைவன் பிரபாகரன் மட்டும்தான். சும்மா போட்டு தமிழினத்துல நீங்க உங்க வீட்டுக்கு இந்த கட்சிக்கு வேணா தலைவனா இருக்கலாம். எப்படி தலைவன் நீங்க? எந்த வழியில தலைவன்? இந்தி எதிர்ப்பு, இந்தி இருக்குதா இல்லையா? இங்கே நீங்க நடத்துற பள்ளிக்கூடங்களே இந்தி. தமிழ் மீட்சி, வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழா இருக்கும். வாழுதா தமிழ் வீழுது, நீங்க வாழ்றீங்க. எங்க இருக்கு தமிழ்? தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் இருக்குதா? இருக்குதா? தமிழ் படிச்சா வேலை இருக்கா? வாய்ப்பு இருக்கா? இருக்கா?
பேரு தமிழ்நாடு, தமிழனுக்கும் தமிழருக்கும் இது சுடுகாடு, தமிழுக்கும் தமிழனுக்கும் சுடுகாடு. என்ன வச்சிருக்கீங்க? நீர், தண்ணீர்க்கா? குடிக்க தண்ணி, படிக்க பள்ளிக்கூடம். பலாயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை மூடிக்கிட்டு வரும்போது பலாயிரக்கணக்கான டாஸ்மார்க்கை திறந்துக்கிட்டு இருக்கீங்க. குஜராத்தை ஆண்டு ஒன்றுக்கு ஐம்பத்தி ஆயிரக்கும் பால் விற்கிது. அவன் மாநிலத்தில் இருக்கிற பால் விற்பனை அந்த இது அமுது இங்கே வரைக்கும் பரவுது, விரிவடை செய்யறான். நீங்க நாற்பத்தி ஆயிரம் கோடிக்கு சாராயம் விற்கிறீங்க. சாராயம் வித்து வர்ற காசுல நாட்டுக்கு நல்லது செய்யறங்கிறத நம்ம நீங்க இந்த நாட்டு மக்கள் நம்புறது எப்படி? அப்புறம் என்ன நன்மை இருக்குது? இத்தனை கொலைகளும் மிகுந்த போதையில தான் செய்யப்பட்டிருக்கு. நீங்க உங்க மனச்சான்ற சொல்லிட்டு சொல்லுங்க. தம்பி ஆம்ஸ்ட்ராங்க இவர் வீட்டு வாசல்ல வெட்டி ஆறு பேரும் மது போதை இல்லாமல் அல்லது இந்த போதைப் பொருளின் ஊக்கம் இல்லாமல் வெட்டியிருக்க முடியும் நீங்க நம்புறீங்களா? சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க, நம்புறீங்களா? அவனை பார்த்தாலே பயந்துருப்பான். போதை இல்லைன்னா கிட்ட நெருங்கி இருக்க முடியாது. இத்தனை கொலைகளும் போதையால தான். எப்படி சட்டம் இருக்கும், ஒழுங்கு இருக்கும்? நீங்க எல்லாம் குண்டு போட்டுக் கொள்றதான் படுகொலைன்னு நினைக்கிறீங்க. குடிக்க வச்சு கொள்றதுக்கு பேர் என்ன? பேர் என்ன? ஒரு அரசு சொல்லுது, விக்கிரவாண்டி தேர்தலில் ஆறு பேர் சல்லக்காரங்க கள்ளச்சாராயம் கொடுத்து விழுந்துட்டான். ஆனா ஆஸ்பத்திரி சேர்த்துட்டு சொல்லுது புதுச்சேரியில இருந்து வந்துருச்சுன்னு. நீங்க போயிட்டு புதுச்சேரியில இருந்து வாங்க, எத்தனை தடவை சோதிக்கிறான் வண்டியை நிறுத்தி நிறுத்தின்னு. அத்தனை சோதிச்சு அங்கிருந்து மதுப்பாட்டில் இங்க வரக்கூடாதுன்னு தடுக்கிறவன் சாராய போட்டத்தை அப்படி உள்ள விட்டான். யாருக்கு தெரியாம வந்துருச்சா? இதை சொல்றதுக்கு வெக்கமா தோத்து போச்சா அரசு? என்னமா ஒண்ணு அவரு நாங்க அப்படியாக இப்படியாக அப்படி செய்யும் தான் சொல்றேன். புதுசா என்ன ஜெயிலுக்கு போறேன்னா, சும்மா இருந்த பையனை உங்க அப்பா ஜெயிலில் போட்டு தமிழ்நாட்டுக்கு என்னை அடையாளம் கட்டி விட்டாரு. இன்னொரு தடவை நீங்க வேணா போடுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு வேலையும் இல்லை. உள்ள போய் நல்லா படிச்சு குறிப்பெடுத்துட்டு வந்து மறுபடியும் உங்களை தான் வச்சு செய்வேன். வேற என்ன? இப்போ கேட்கறதுக்கு எந்த பதிலும் இல்லை உங்ககிட்ட. ஆவின் பால் விற்பாங்க. ஆ எங்கன்னு கேட்டால் பதில் சொல்ல சொல்லுங்க. முதலமைச்சர், பால் துறை, பால் வளத்துறை அமைச்சரை பேர் சொல்லுங்க. மாட்டு பால் விற்கிறீங்களா? மாடங்க மாடங்க மாடங்க. இது ஒரு அரசு, இதுக்கு இதுக்கு வந்து ஆதரவு, அதுக்கு ஒரு அப்பப்போ தேர்தல், கேவலம்.
கடைசி முப்பத்தி ஒரு நாள்ல நூத்தி முப்பத்தி மூணு கொலைகள் நடந்ததா சொல்றீங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான புள்ளி விவரம் அப்படின்ற தகவல் இருக்கு. இப்ப நடக்கிற கொலைகள் வந்து ஒரு அறுபதுக்குள்ள இருக்கிறதா தமிழ்நாடு அரசு தகவல் சொல்லுது.
அறுபது அறுபது பேர் உயிர் இல்லையா? இதா அப்போ அறுபது அறுபது பேர் நீங்க சொல்றீங்க. நீங்க அப்படியே பர்ஃபெக்ட் புள்ளி விவரத்தை சொல்லி பர்ஃபெக்ட் கணக்கை சொல்லிடுவீங்களா? சொல்லிடுவீங்களா? சரி, நான் நான் நூற்றி முப்பத்தி மூணுங்கிறேன், நீங்க அறுபதுங்கிறீங்க. அறுபது உயிரா இல்லை வேற எதுமா?
இல்ல, அது உயிர்மடமா சொல்லும்போது பதற்றத்தை உருவாக்கக்கூடிய முயற்சி திமுக தரப்புல.
அறுபது பேர் சாகும்போது ஒருத்தன் சாகும்போது தடுக்காம அறுபது பேர் சாகிற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பல்லாங்குழி ஆடிட்டு இருந்தீங்களா? இல்லை கபடி விளையாடிட்டு இருந்தீங்களா? இல்லை கைப்பந்து விளையாடிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சொல்லுங்க? அறுபது பேர் தான் அங்கே செத்துருக்கான். அப்படியே அதுல ஒருத்தன் உங்க வீட்டுல இருந்து செத்தா ஓகேவா? எப்படி தம்பி? ஆம்ஸ்ட்ராங்க மூணு முறை எச்சரிச்சோம், உங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றீங்க. என்னை கூட தான் என் கட்சிக்காரங்க பூரா சொல்றாங்க, வெளிநாடு இருக்கிற உறவினரெல்லாம் சொல்றாங்க, பாதுகாப்பா இருங்க, உடல் நலத்தை கவனிங்க, கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க, பாதுகாப்பா இருங்க, அண்ணன் பாதுகாப்பை பலப்படுத்துங்க. இது எச்சரிக்கை. காவல்துறை வந்து உங்க உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, எச்சரிக்கையா இருங்கன்னா நீங்க எதை சொல்லக்கூடாது, நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும். அதுக்கு தான் காவல்துறைன்னு பேரு. காவல் காக்கிறவரை நீங்களே நீங்களே உங்களை பாதுகாத்துக்கிறீங்கன்னா அப்புறம் எதுக்கு போலீஸு?
சார், அமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க நீங்க பேசுனதுக்கு. மத சண்டையும் சாதி சண்டையும் நீங்க ஏற்படுத்துறதா பேச்சு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
நான் எங்க அண்ணன் கவுண்டமணி, என் பங்காளி வடிவேல் நகைச்சுவை போல பார்க்குறேன். வேற ஒன்றும் அவங்களுக்கெல்லாம் பதில் என் தங்கச்சியை என் தம்பியை கொடுப்பாங்க. ஐயா ஸ்டாலின் ஏதாவது சொல்லியிருக்காரா? நான் சொல்றேன். அவர் சொல்ல இல்லை, அப்ப அது எனக்கு இல்லை, வேற யாருக்கும். இவன் இந்த இந்த திராவிட அரசியலை என் தம்பியெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இங்க பாருங்க, அந்த வரலாறு வேணாம், அதுக்கு ஒரு பிரச்சனையை தூக்கிட்டு வருவாங்க. எங்க ஐயா அன்புமணி வந்து ஸ்டாலினுக்கு அவர்களுக்கு விவசாயத்தை பத்தி என்ன தெரியும்னு கேட்கிறாரு. இதுக்கு பதில் யாரு சொல்லணும்? கேள்வி யாருக்கு? எங்க ஐயா ஸ்டாலினுக்கு. ஐயா ஐயா அன்புமணிக்கு பதில் அவர் தான் சொல்லணும். ஆனா ஐயா எம்ஆர் கே பன்னீர்செல்வம் சொல்லுவார். ஐயா விஜயகாந்த் வந்து ஐயா கருணாநிதிக்கு ஏதாவது கேள்வி எழுப்புனா அவர் தானே சொல்லணும். உங்களுக்கு கேள்வி வச்சா நீங்க தானே பதில் எழுதணும். வேற ஆள் உங்களுக்கு பதில் எழுதுனா மால் பிராக்டிஸ் ஆயிரும். ஆனா ஆற்காடு வீராசாமி ஐயா தான் சொல்லுவார். எங்க அண்ணன் திருமாவளவன் ஏதாவது திமுக எதிராக கேள்வி கேட்டா அந்த கட்சியில இருக்கிற ஒருத்தர் இல்லாம காங்கிரஸ்ல இருக்க அம்மா யசோதாவை வச்சு பேச விடுவாங்க. அது மாதிரி இத்தனை பேர் இருக்கும்போது நான் கேட்டது உங்ககிட்ட, பேசுனது உங்க அப்பாவை பத்தி. ஒண்ணு உங்க அப்பாவை பத்தி எப்படி பேசுவா சீமான் நீங்க கேட்கணும், இல்ல உங்க உங்க மகன் அவர் பேரன் பேசணும். அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் அவங்க கருணாநிதி மகளா இல்ல மருமகளா, எதுக்கு எனக்கிட்ட பதில்? நீங்க நீங்க எதுக்கு குறுக்கு குறுக்க பாயிறீங்க? என் தம்பி இந்த சிவகார்த்திகேயன் நடிச்ச படம் வேலை இல்லை வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல ஏ ஓரமா போய் அங்க நின்று விளையாடுங்கப்பா, அதான் சொல்லணும். வேற என்ன சொல்ல முடியும்?
உங்களுக்கு நாவடக்கம் வேணும் அப்படின்னு சொல்றாங்க.
தலைவங்கிற பண்பு சீமான்
இல்ல, அது திருப்பி திருப்பி சில விஷயங்களை நிறைய வந்து சீமான் வந்து
அது
சார், அமைச்சர் சேகர் பாபு இந்த
பொலிட்டிக்கலா பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அவங்க கருத்தை மதிக்கிறேன், அதுபோல நீங்க நடந்து காட்டுங்கன்னு நான் வேண்டுறேன்.
நீங்க குறிப்பா வருண் ஐபிஎஸ் மேல ஏன் நீங்க வந்து சாதி அவருக்கு இருக்குன்ற வார்த்தையை பயன்படுத்துறீங்க.
அதை நான் நான் வந்து பார்க்குறேன் பார்க்குறேன் சொல்கிறேன். அவரை மறுக்க சொல்லுங்க, பார்க்குறேன் சொல்கிறேன். அது நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சதுனால சொல்கிறேன். சும்மா வந்து சொல்ல முடியாதுல்ல. அவர் உண்மை போகிற போக்கில் சொல்ல முடியாது. நீங்கள் பண்ணுற மாதிரி. இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற த தலைவனுக்கான தகுதி எனக்கு இல்லை. நீங்கள் சொல்கிற உங்கள் அப்பாவை கலைஞரின் முரட்டு பக்தர்னாங்க. இது ஒரு பெரிய திருட்டு கூட்டம், அதுக்கு சின்ன கூட்டம். நீங்கள் எதிர்பார்க்குற தலைமை எனக்கு எப்படி இருக்கும்? கருணாநிதியும் பிரபாகரன் ஒன்றா தான் செத்தாலும் சரி தன் இனம் வாழணும்னு நின்னவங்க, பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டு நின்ன நீங்கள் எங்க? பெத்த பிள்ளைகளையெல்லாம் தன் இனத்தின் விடுதலைக்கு சாக கொடுத்த ஏன் தலைவன் எங்க? அப்போ நான் எப்படி உங்கள் த நீங்கள் எதிர்பார்க்குற தலைவனா நான் எப்படி இருக்க முடியும்? நீங்கள் எதிர்பார்க்கிற தலைமை பண்பு என்கிட்ட இல்லைன்னா நான் உண்மையிலே பெருமைப்படுகிறேன், நான் சிறந்த தலைவனாக இருக்கிறேன்னு தான் அர்த்தம். அதனால ரொம்ப நன்றி. வேற
துரைமுருகன் துரைமுருகன் அவர்கள் வந்து சரியா தான் பேசிட்டு வராங்க, இவங்க பழி வாங்குறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. பட் கட்சியிலிருந்தே அவங்க பலமுறை நீக்கப்பட்டிருக்காங்க. வரம்பு மீறி பேசுனதுனாலதான் அவர் நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க அதிகமா பேசியிருக்காங்க, நீங்களே அதை புரிஞ்சுருக்கீங்க.
அப்படி இல்லை. இந்த செய் இதை பாருங்க, நான் சில சமயம் அவர் தவறாக பேசுகிறாரு, அடுத்தவங்க மனது காயப்படும்னா அவங்கெல்லாம் புகார் அளிக்கல, நானாக தான் நீக்கியிருக்கேன். ஒரு செதுக்கும் போது கண்ணியமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாத பயன்படுத்தான்னு ரெண்டு தடவை சொல்லி அவர் அது மீறி பேசினாலும் எடுத்தேன். இதுக்கு அவருக்கும் சம்பந்தம் இல்லை. பாட்டை அவனுக்கு கற்றுக் கொடுத்ததே நான் தான். எனக்கு கற்றுக் கொடுத்தது அதிமுக ஆட்கள். அவங்க போட்ட பாட்டை தான் நான் எனக்கு யாரோ அனுப்பி வைக்க பகிரியில் அதை நான் கேட்டு எப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டங்கள். அப்போ இதை வந்து இன்னைக்கு போடுறது வந்து சும்மா பழி வாங்கல் தான்.
சார், நீங்க சங்க இலக்கியங்கள்ல சண்டாளம்னு சொல்லியிருக்காரு, கலைஞர் பேசியிருக்காரு, அதனால எல்லாமே சரின்னு ஆயிடுமா?
அதனால தான்
சண்டாளங்கிற வார்த்தையை நீங்க இப்ப என்ன சொல்றீங்க, பயன்படுத்தலாம்னு சொல்றீங்களா?
இப்ப சரின்னு ஆயிருமா? இல்லை நாங்க பேசுனதுனால மட்டும் தவறுன்னு ஆயிருமா?
இல்ல, இப்போ அதாவது ஒரு இல்ல, நான் கேட்கிறேன் சார், ஒரு நிமிஷம்.
நான் கேட்கறேன். ம்
அதாவது கடந்த வருஷமே வந்து சாட்டை துரைமுருகன் தன்னோட பேட்டியில வந்து அந்த வார்த்தைகள் யூஸ் பண்றது தப்பு அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த வருஷம் அதே ஜூன் மாசத்துல அவர் பேட்டியில ஒரு பேட்டி
அவர் பயன்படுத்தல. திரும்ப திரும்ப நீங்க தவறா தம்பி, நீங்க தவறா கேள்வி கேட்கிறீங்க. பயன்படுத்தல, ஏற்கனவே இருக்கு அந்த பாட்டு. அந்த பாட்டை எழுதுனவ பயன்படுத்தணுங்க தான் நீங்க கேட்கணும்.
பாடல் ஏற்கனவே இருக்கிறது, அதை நீங்க மறுபடியும் பயன்படுத்துறது முறையா சரியா ஒரு கட்சி தலைவர் அதை யூஸ் பண்றது சரியான கேள்வி.
அப்ப என்ன பண்ணது? அந்த பாட்டை அந்த பாட்டை அந்த அந்த வரி வரும்போது பாட்டு இருக்கு, இன்னைக்கு ஒலிக்குது இல்ல. கருணாநிதி ஐயா கடிதம் எழுதுனதுல பயன்படுத்துனது சரியா தவறா? நான் கேக் நான் கேக்
ஐயா, பாட்டு பாட்டு நான் ஒலிக்க விடுறது வேற, ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒலிக்க விடுறது வேறங்கிற வித்தியாசம் இல்லைங்களா?
இது கட்சி தலைவர் எப்படி இது? அவர் கொலை பண்ணா நியாயம் ஆயிரும், நாங்க கொலை பண்ணா குற்றம் ஆயிருமா?
இல்ல, யார் செஞ்சாலும் தப்புங்கும் போது இது கூடுதல் பொறுப்பு இல்லையான்னு கேக்குறேன்.
ஏங்க ஏற்கனவே அவர் எழுதுனது அந்த குற்றத்துக்கு அவர் பொறுப்பேற்கட்டுங்க. அவர் இல்லை இறந்துட்டாரு, அவர் மகன் முதலமைச்சராக, ஆமா அந்த மாதிரி எழுதுன தவறுன்னு வருந்துட்டோம், நாங்க வருந்துறோம்.
அது நாங்க அங்க கேட்டுக்கிறோம். நாங்க இப்ப உங்கள்ட்ட கேட்கிறோம், அவர் செஞ்சதுனால நீங்க இல்ல இல்ல அவர் செஞ்சதால நானும் செய்வேங்கிறது சரியான.
அங்க கேட்டுட்டு வாங்க. அங்க அங்க
நீங்க மாற்று அரசியல் நீங்க சொல்றீங்க, மாற்று அரசியல் சொல்றீங்க, அதே தப்பு நீங்க செஞ்சீங்கன்னா அப்ப என்ன வித்தியாசம்?
அவர் அந்த தப்பு செஞ்சது நீங்க இதுவரை கேட்கவே இல்லையே. நாங்க பேசுனால தானே நீங்க இப்ப நாங்க அப்புறம் கேட்டு முதல்ல கேட்டுட்டு வாங்க.
இல்ல இல்ல கேட்க போய் கேட்க போய் தான் கேட்க போய் பத்திரிகையாளர்கள் கேட்க போய் தான் இந்த சண்டாளங்கிற வார்த்தை பிரச்சனைக்குரியதாக இருக்குது. இல்லைன்னா இது வெளியே யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
யாரு கேட்க போனீங்க?
பத்திரிகையாளர்கள் இதை குறித்து பேச போய்தான், இல்ல சமூக ஊடக சமூக ஊடக சமூக ஊடகங்களில் இதெல்லாம் பேச போய் தான் இது வந்து தவறான வார்த்தை, இது அதிகம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது.
எங்க பேசுனீங்க நீங்க? நீங்க எங்க பேசுனீங்க? நீங்க எங்க பேசுனீங்க?
இப்ப நீ கேட்டியா நீ கேட்டியா நீ நான் கேட்கறது இருக்கணும், நீங்க கேட்கறீங்க தானே, அப்ப நீங்க எப்படி யூஸ் பண்ணலாம்
ஏங்க நீங்க என்னங்க இவ்வளவு காலமா இருக்குது அவர்கிட்ட கேட்காம நீ எப்படி பண்ணலாம், நீ எப்படி பண்ணலாம்?
சார்? சார் நீங்க கேட்கறீங்க சார், நீங்க கேட்கறீங்க, அப்புறம் நீங்க யூஸ் பண்றீங்க, இது என்ன முறைன்னு கேட்கறேன்
யாரு தவறு செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நாங்க பேசினா தப்பாயிருதா உங்களுக்கு? நீங்க எல்லாம் ஏன் பயன்படுத்தினீங்க நான் கேட்கிறேன். இப்ப நான் நாங்க நாங்க இருங்கங்க, கொஞ்சம் இருங்கங்க.
சார். அது தப்புன்னு உங்களுக்கே தெரியும்ல சார், அது தப்புன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நீங்களும் அதை பயன்படுத்திட்டு இது அது அது ஒரு கட்சி, இது இன்னொரு கட்சி, நான் பொறுப்பு இல்லைங்கிறது எப்படி சார்?
ஏங்க தப்புன்னு தெரியும். நாங்க அந்த மாதிரி அந்த பா நீங்க நீங்க இது பேசுறது ரொம்ப இதா இருக்கு. நீங்க அந்த பாடலை ஒருத்தர் திரும்பி ஒரு தடவை பாடுறாரு, அது எப்படி நீங்க பயன்படுத்தலாம்னா எப்படி?
சார் அது தவறான வார்த்தை ரொம்ப நீங்க பயன்படுத்துறது அது முறையா இல்லையான்னு கேட்கிறேன்.
அந்த பாடலை திருப்பி பாடுறதுல என்னங்க முறை எல்லாம் கேட்குறீங்க நீங்க?
திருப்பி சார் யார் எழுதியிருந்தாலும் தப்புன்னா அதை நீங்க மறுபடியும் அதை பயன்படுத்துறது என்ன அர்த்தம் கேட்கிறேன்.
அதை சொல்லுங்க, அது சொல்லுங்க. அவர்கிட்ட போய் கேளுங்க, ஏன் எழுதி வெளியிட்டீங்க, நீங்க ஏன் எழுதுனீங்க கேளுங்க. முதல்ல எழுதுனது ஐயா கருணாநிதி அவர்கள் பல முறை சளுக்கர்கள் சண்டாளர்கள்லாம் பேசியிருக்கிறாரு, அதை கேட்டுட்டு வாங்க. நீங்க அப்புறம் கேட்குறீங்க, இப்ப கேளுங்க, அப்புறம் மறுபடியும் என்கிட்ட கேளுங்க.
சார், அமைச்சர் சேகர் பாபு ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
வேற
கருணாநிதி குறித்து நீங்க பேசியதற்கு நீங்க கண்ணாடி கூண்டுக்குள்ள இருந்து கல் வீசுறீங்க, கற்கோட்டைக்கு மீது வீசிட்டு இருக்கிறீங்க, கற்கோட்டை திரும்ப வீசினா தாங்க மாட்டீங்கன்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு.
நேற்று கூட பார்த்தேனே, வீசிட்டு போயிருக்கலாமே. ஒரு ஒரு கோட்பாட்டில் இருங்க நீங்க. நீங்க எல்லாம் இங்க பாருங்க, திமுக இருக்க அமைச்சர்கள் எல்லாம் பட்டியல் எடுங்க, எடுங்க. இவர் எங்கிருந்து வந்தாரு? ஐயா Rajakannappan, K K S S sir, Raghupathi, E V Velu, எல்லாரையும் எடுத்து பாருங்க. தம்பி செந்தில் பாலாஜி அங்க பதவியில் இருக்கும்போது அங்க இருக்கிறது, அங்க வேற பேசுறது, இங்க பதவியில் இருக்கும்போது இங்க வர்றது, இங்க பேசுறது. அப்ப எப்படி எங்க நல்ல சாப்பாடு கிடைக்குமோ அங்க நாக்கு தொங்க போட்டு ஓடனா எப்படி? எப்படி? என்ன கோட்பாடு கொள்கை இருக்கு? அங்க இருக்கும்போது புரட்சி தலைவர் வாழ்க, அம்மா ஜெ புரட்சி தலைவி வாழ்க. இங்க வரும்போது
உங்களுடைய உயரம் தெரியாம நீங்க பேசுறீங்கன்ற ஒரு வார்த்தை.
என் உயரம் தெரியுமே அஞ்சு புள்ளி ஆறு, அது கூட தெரியாம எவ்வளவு படிச்சு இவ்வளவு விளையாட்டுலாம் விளையாண்டு வந்திருக்கேன், அது எனக்கு தெரியும்.
Sir, Armstrong Armstrong அவரோட கொலைக்கு அப்புறமா தமிழகத்துல தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற கேள்வி விமர்சனம் வந்து எல்லாரும் வைக்கிறாங்க.
Five point six
விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்கும்போது தமிழகத்துல சாதி பெருமை குடிப்பெருமை பேசுற கட்சி உங்க கட்சி பேர் குறிப்பிட்ட நாம் தமிழர் கட்சி இவங்கெல்லாம் செய்யறது இந்த பிரச்சாரமே இதுக்கு எதிராக தான் நிற்கும். தனிப்பட்ட ஒரு அரசு விமர்சனம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, எல்லா கட்சிகளும் இந்த பொறுப்பு இருக்குது, ஆனா பொறுப்பற்றத்தனமா செயல்படுறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம்.
பொறுப்போட இயங்குற கட்சியோட தான் எங்க அண்ணன் இருக்காரா?
ஒரு அதிகாரம் இல்லாமல் நாங்கள் பாட்டு ஓடி திரிகிற பிள்ளைகளை அவங்க தான் அப்படி செய்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ அதிகாரத்தில் இவ்வளோ வலிமையாக உட்காந்துருக்கிற ஆட்சி செய்திருக்கிற அந்த திமுகவுக்கு அந்த ஆட்சிக்கு பொறுப்பு இல்லை. இப்போ எங்களால் தான் இந்த கொலை நடந்துச்சு, அப்படித்தானே?
அப்படி சொல்லல அவரு.
அப்ப என்ன இப்படி
குடி சாதி பெருமையை குடி பெருமையை உயர்த்தி பேசுறது தவறு, இது சாதி ஒழிப்பு நீங்க பேசுறீங்க.
யார் பேசுற யாரு பேசுற யாரு பேசுற?
குடி நாம்தமிழர் கட்சி குடிப்பெருமைன்னு பேசுது, பாமகவை குறிப்பிட்டு சாதி சாதி பெருமை,
குடிப்பெருமை எங்க பேசுது? இவ வந்து வன்னியர்னு ப பார்த்தா எனக்கு ஓட்டு போடாதேன்னு ஒரு கட்சி தலைமை பேசியிருக்கானா? ஜெயங்கொண்டத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட பிள்ளை, ஒரு தமிழ், ஒரு ஆதி தமிழ் மகனை நிறுத்தினேன். இவன் வந்து தமிழன்னு பார்த்தா ஓட்டு போடு, இவனை பறையன்னு பார்த்தா போடாத, உன் ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்லிட்டு இறங்கி வந்த ஒரு தலைமை இங்கே இருக்கேன்னா, இப்போ நீ என்ன போய் குடிப்பெருமைனா, நீ ஆணவம்ங்கிற சாதிய ஆணவம்ங்கிறீங்க. சாதி சமஸ்கிருத சொல், அது குடின்னு தான் அடையாளம். ஆணவம்ங்கிறீங்க, நான் அதை பெருமைன்னு நினைக்கிறேன். சாதிய ஆணவம்ங்கிறத தமிழ் படுத்தி சொல்றேன், அதனால அதை குடிப்பெருமை பேசுறார், குடிப்பெருமை பேசுறார். குடிப்பெருமை கொலையை கடும் குற்றமாக கருதன்மன் பேசுனது நாங்க தான். நீங்க பேசுக்காதீங்க.
அது குடி ஆணவன்ற பொருள்ல தான் அதை சொன்னீங்க.
நீங்க நீங்க சாதிய பேச, நீங்க பொது தொகுதியில் நின்று ஜெயிக்க முடியுமா? எங்க அண்ணன் திருமாவளவனுக்கு வெளிப்படையா ஒரு சவால் விடுறேன், பொது தொகுதியில் நின்று ஜெயிப்பில? அப்புறம் நீங்க மத்தவனை எதுக்கு சாதி பிரச்சனை பேசுறீங்க? நீங்க ஒரு பொது தொகுதி கேட்டு வாங்க முடியல ஸ்டாலின்ட்ட, பதினாறு தொகுதி பொது தொகுதியில நிக்க வச்ச என்னை போய் சாதி பெருமை பேசுறீங்க இருக்க தம்பி? நீங்க சார்ந்து ஒரு அரசியல் கட்சியோட நிக்கிறீங்க. நீங்க திராவிட எதிர்ப்பை கத்துக் கொடுத்தது யாரு? எனக்கு மனசான்றோட பேச சொல்லுங்க, அவரை சொல்லுங்க தம்பி. தமிழ் மண்ணில் அவர் எழுதி வந்த தாய் மண்ணில் ஐயா ரவிக்குமார் அவர்கள் பெரியாரை பற்றி தொடர்ச்சியா எழுதி கட்டுரை எழுதி வந்தாரா இல்லையா? எழுதி வந்தாரா இல்லையா? அன்னைக்கு வந்து அன்னை சுவீரபாண்டியன் என்ன தம்பி இப்படி நாங்கள் தமிழ் பாதுகாப்புல இருக்கோம், என்ன தம்பி இப்படிலாம் வருதுன்னு போனா நான் வன்னியர்ஸ்ட்ட கேட்டேன். அவன் ஒரு இதை எடுத்து காட்டுறான். ரவுக்கு துணி ஏன் விலை ஏறி போச்சுன்னா பள்ளச்சி பறச்சிலாம் ரவுக்க போட ஆரம்பிச்சா விலை ஏறாதான்னு பெரியார் கேட்டதை எடுத்து காட்டுறான். இதுக்கப்புறம் எப்படி அவரை புகழ்றது? இன்னைக்கு நீங்கெல்லாம் பெரியாரிஸ்ட்டு, நாங்க பெரியாருக்கு எகென்ஸ்ட் தானே தம்பி. ஒரு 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 மகனை நீங்க எடுத்து பாருங்க தம்பி. சாதிய உணர்வு மத உணர்வு இருக்கிற வரை தமிழன்கிற இன உணர்வு பிறக்காது. நாம் தமிழர் என்று சொல்லணும்னா அவனுக்கு சாதிய உணர்ச்சி மத உணர்ச்சி சாகணும், அதுதானே வரும். அப்புறம் தமிழ் சாதிய மத உணர்ச்சி எப்ப வீழுதோ எப்ப தாழுதோ அப்பதான் தமிழருங்கிற இன உணர்ச்சியே பிறக்கும். நாங்க எடுக்கிறதா சாதிய ஒழிப்பு, நாங்க எடுக்கிறதா.
கரெக்ட் தான் சார். அப்போ சாதி ஒழிப்பு இல்ல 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 சாதி ஒழிப்புன்றதுக்குள்ள தானே போனோம்.
அப்புறம் நீங்க வாட்டு சும்மா பத்தாம்பதுவா அவர்கள் சாதி பேசுறாரு சாதி பேசுற பாசுறாருன்னா
சாதி பேரை வச்சுக்கலாம்னு ஊக்குவிக்கிறது எப்படி?
சாதி பேரை வச்சுக்கலான்னு என்னைக்கு நாங்க பேசிருக்கோம்?
நீங்க சொல்லியிருக்கீங்க. நீங்க வந்து உங்களோட கூட்டத்துல, நாம்தமிழர் கட்சி கூட்டத்துல ஒரு ஒரு பெண்ணவர்கள் பேர், நான் பேரை குறிப்பிடவில்லை, குறிப்பிட்டு அவங்க வச்சிருக்காங்க, சரி அந்த பேர் எல்லாரும் வைக்கணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
எல்லாரும் வைக்கணும் பேசல, எல்லாரும் வைக்கணும்னு சொன்ன நீங்க எடுத்து காட்டுங்க.
காணொலி இருக்கு.
இங்க வாங்க தம்பி, ஒன்னும் இல்லை, ரோசினி நாடாருன்னு போட்டிருக்கான். அவ போட்டவ என்ன சொல்றா, நீங்க ஏன் போட்டிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, என்னுடைய அவங்க அப்பா வந்து பணம் ஏறல, ஆனா அவங்க பரம்பரை ஏறிச்சு. அவ சொல்றா என்னுடைய வேர் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் வச்சிருக்கேன். அதை தான் பண்ண நீங்க எல்லாரும் போட்டுக்கணும்னு சொல்லி.
அது ஊக்குவிக்கிறது தானே சார். அது சொல்றது சாதி சாதி அடையாளம் கூடாது, சாதிய ஒழிப்புன்றதுக்குள்ள போகணுன்ற போது நீங்க அந்த அடையாளத்தை மறுபடியும் வச்சுக்கலாம்னு சொல்றது
அப்படியே ஆ நீங்கள் அதை ஒழிக்க போராடுறவன்ட்டே இதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, நான் ரெட்டியாரு, நாங்கள் என்ன ரெட்டியாரில் ரெட்டி தெலுங்குல தான் ஓட்டு கேட்பேன்னு.
அதை ஊக்கி வைக்கிற ஊக்குவிக்கிறவர்
ஏ ரெட்டியார் மாநாட்டில் பேசுனா ஐயா நேருவையும் கே கே சாரும் கேள்வி கேட்காத, நீ என்ன ஏன் கேட்குற? திரும்ப திரும்ப பேசிட்டுக்கிற.
தமிழ்நாட்டுல தொடர்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் மட்டும்தான் நாம்தமிழர் கட்சி இழிவுபடுத்துறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா நீங்க நீங்களே தொடர்ந்து கருணாநிதி அவர்களை இழிவுபடுத்திருக்கீங்க, ஜெயலலிதா அவர்களை இழிவுபடுத்திருக்கீங்க, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி இழிவுபடுத்திருக்கீங்க, தொடர்ந்து இந்த மாதிரி பேசுறீங்க.
ஜெகத் யாரு? ஜெகத் யாரு?
நீங்களே பேசுறீங்க.
ஜெயலலிதா
ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் தான் சார், மறைஞ்சு
ஆட்சியாளர் ஆட்சியாளர்கள் வந்து செய்யற தவறை சுட்டி காட்டக்கூடாதுன்னு இல்லையே.
தவறை சுட்டிக்காட்டுறது வேற, அவங்க தொடர்ந்து இழிவுபடுத்துறது வேற.
ஆ,
நீங்களும் பண்ணிருக்கீங்க, சாதி துரைமுருகன் அவர்கள் சார், காணொலி இருக்கு சார், அது எங்களால் சொல்ல முடியாது சார்.
அந்த இழிவு என்ன? அந்த இழிவு என்ன சொல்லுங்க? அதாங்க அந்த கா
அந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்திருக்கீங்க இல்லையா?
சார், ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு நடுவுல படுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது ஈவுதான்
ஆமா, நீங்க திராவிடம் பேசுனீங்க, பார்ப்பனருக்கு எதிரான திராவிடம். நீங்க ரெண்டு திராவிட தலைவருக்கு இடையில ஒரு ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கீல்ல, புதைச்சிருக்கீல்ல.
சார். அது தவறு தான் சார் சொல்றது.
ஏன் தவறான வார்த்தை இல்லையா சார்? இப்ப சொல்ற தவறான வார்த்தை தானே.
படுத்திருக்கிறது தவறாங்க. படுத்திருக்கிறாருன்னு அப்ப நீங்க படுத்தீங்கன்னா அப்படி சொல்லணும், அவர் சாஞ்சு இருக்கிறார், அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்திருக்கிறார் அப்படி சொல்லுவாங்க.
சார், நல்லடக்கம் செய்யப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க சார். ரெண்டு ரெண்டு தலைவருக்கு நடுவுல படுக்க வச்சிருக்கிறாங்கன்றது
ஏதாவது தவறுன்னு ஒரு பட்டியல் போட்டு வெளியிட்டுங்களேன், நான் அதெல்லாம் தவறு அப்படின்னு படிச்சுட்டு பேசுறேன். படுத்திருக்கிறத படுத்திருக்குன்னு தாங்க சொல்லணும். கடற்கரையில எட்டு ஏக்கர் எடுத்து புதைச்சது உனக்கு வழியே தரல. ஒரு கடற்கரை உல தமிழ் இன மக்களின் பொது சொத்து புதகுழி ஆகுனது உனக்கு கோவம் வரல.
உங்கள் மீது ஒரு விமர்சனம் வச்சா மத்தவங்க செய்யற குறை சொல்றதுல என்ன சார் நியாயம் இருக்கு?
என்னது
உங்கள் மீது ஒரு விமர்சனம் வச்சா மத்தவங்க செய்யற குறை காட்டி போறதுல என்ன இருக்கு? அவங்க மீதான விமர்சனம் உங்களை மீதான
இது? என்ன விமர்சனம்? ஒரு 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 மனுஷி படுத்திருக்காருன்னா படுத்திருக்குன்னு தான் சொல்ல முடியும் தம்பி. இதுல என்ன விமர்சனம்? உனக்கு என்ன பிரச்சனை? சரி, இனிமே நான் படுத்திருக்கல, அப்படியே அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து கிடக்குறாங்கன்னு வேணா சொல்றேன், மாத்திக்கிறேன்.
சார், தற்போது நீங்க குறிப்பிட்டீங்க சங்க இலக்கியங்களை காட்டியிருக்கிறாங்க, நாங்க அந்த பாடலை எழுதல அதான் சொல்றீங்க. இப்போ திரும்பவும் அதே பாடல் நீங்க பொதுவெளியில பாடுவீங்களா, இல்ல அதுக்கப்புறம் நிறுத்திக் கொள்ளப்படுமா?
பாடுவேன். சரி, நிறைய பேர் இன்னைக்கு கூட போனேன், ஒரு தடவை பாடி காட்டிட்டு போனார் ஒருத்தர், பாடிட்டு தான் வந்தேன்.
இது இதன் பிறகு அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இத
உங்க குற்றச்சாட்டு தூக்கி குப்பையில போடுங்க தம்பி. குற்றச்சாட்டு என் மேல சொல்றதுக்கு நேர்மையின் தகுதியை வச்சுக்கிட்டு வா வா பேசு.
என்ன என்ன இப்போ விக்கிரவாண்டி தேர்தலை மட்டும் தொடர்ந்து உங்க கட்சியுடைய ஓட்டு ஓரளவு வந்திருக்காங்க. இது வந்து இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நீங்க எதிர்பார்த்த வாக்குகள் வந்திருக்கா?
அது வந்து இடைத்தேர்தலில் வந்து நாங்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு அதிமுக அதில் என்ன நடக்கும்னு தெரிஞ்சுதான் அது பின்னடைஞ்சிருச்சு. நாங்கள் அப்படி பின்னடைய முடியாது. வளருகிற கட்சி, நாங்கள் எங்கள் கருத்தை விதைச்சிக்கிட்டு மக்களுக்கு எங்கள் வேட்பாளரை அறிமுகப்படுத்திக்கிட்டு ஒவ்வொருத்தரும் இப்படி ஒரு கட்சி இருக்குன்னு சொல்லணும். அதுதான் முதன்மையானது. அதை நாங்கள் செஞ்சோம். நீங்கள் வந்து நீங்கள் இதை எப்படி பார்க்கணுன்னா, உண்மையிலேயே இது தேர்தலாக நடத்தப்படுதா? இதை நீங்கள் ரசிக்கிறீங்களா, ஏற்கிறீங்களா? ஒரு பத்திரிகையாளராக, ஒரு பொது மனிதனா, ஒரு குடிமகனா இந்த போக்கு சரியானது தானா? எல்லா அமைச்சர்களும் அங்கே கூடி ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் நின்றுட்டு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினரையும் கூட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கணக்கில்லாத காசு, துணிமணி, அவங்களுக்கு உணவு, அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து ஒரு ம அந்த இதுலேயே வச்சு மக்களை அப்புறம் நீங்கள் வாக்கு செலுத்தி வர்றதுல அதையும் மீறி கள்ள ஓட்டும் போடுறீங்க. இப்போ இது எந்த மாதிரியான அணுகுமுறை, இது எப்படிப்பட்ட ஆட்சி முறை, இதை எப்படி நீங்கள் ரசிக்கிறீங்க, ஏற்கிறீங்க? இதில் என்ன நீங்கள் வந்து இதை தேர்தலுங்கிறீங்க? எந்த மாறுதல் இதில் வரும்? இதே அமைப்புக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்தாகணுங்கிற நிலைமைக்கு நீங்கள் தள்ளுறீங்க எல்லாரையும். அப்போ நீங்கள் இது இதை இதை மாற்றுறதுக்கு என்ன வழின்னு நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. புதிதாக ஒரு ஆற்றல் வந்தால் அதை சிதைக்கிறதுக்கு, அதை ஒழிக்கிறதுக்கு தான் நீங்கள் காசு கொடுக்காம இந்த பிள்ளைகள் போராடுறாங்க அப்படின்னு ஒரு குறிப்பு கூட கிடையாது. ஒன்று சாதிய உணர்ச்சி, மத உணர்ச்சி, இதுக்குள்ளதான் நிற்குது. அதிகபட்சமாக காசு, அதான் சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு, இதுதானே இங்கே நீண்ட காலமாக இந்த கட்சிகளின் அரசியல் கோட்பாடாக இருக்குது. இதில் என்ன மாற்றத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க? இப்போ இந்த வெற்றி இந்த வெற்றியை எப்படி நீங்கள் கொண்டாடுவீங்க? மனச்சான்று இருந்தால் எப்படி கொண்டாடுவீங்க?